வணக்கம் நண்பர்களே, Doctors Desk பாட்காஸ்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் பாலா, ஆரோக்கிய வாழ்வை விரும்பும் உங்களின் ஒருவன். ஆரோக்கியம் தொடர்பான நிபுணர்களின் தகவல்களை பகிரும் உங்கள் விருப்பமான இடம் இதுதான். இன்று H M P V virus பற்றி பேசப் போகிறோம். இதற்காக நம்முடன் இன்று இணைந்திருக்கிறார் பிரபல வைரஸ் காய்ச்சல் நிபுணர் டாக்டர் சரத். வணக்கம் டாக்டர்.
நன்றி பாலா. பொது சுகாதாரம் தொடர்பான தலைப்புகள் இங்கு விவாதிக்கப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. சமீபத்திய H M P V virus பற்றி நாம் தெளிவாக விவாதிப்போம், மேலும் H M P V வைரஸிலிருந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.
டாக்டர், H M P V virus என்றால் என்ன? அது எங்கிருந்து வருகிறது?
H M P V virus அல்லது மனித மெட்டாப்னியூமோவைரஸ் நெதர்லாந்தில் இரண்டாயிரத்து ஒன்று ஆண்டில் முதன்முதலில் அடையாளம் காணப்பட்ட சுவாச வைரஸ். இது காலப்போக்கில் மனிதர்களுக்கு பரவுவதற்கு முன்பு பறவைகளில் தோன்றியிருக்கலாம். இது ஆர் எஸ் வி வைரசுடன் நெருங்கிய தொடர்புடையது மற்றும் இது சுவாச நோய்களை ஏற்படுத்துகிறது. இந்த வைரஸின் தோற்றத்தை புரிந்து கொள்வது இதன் தாக்கத்தின் தன்மையை புரிந்து கொள்ளவும் அதன் பரவலை சிறப்பாகக் கட்டுப்படுத்தவும் உதவுகிறது.
டாக்டர், H M P V virus தொற்று இருப்பதாக மக்கள் சந்தேகித்தால் அவர்கள் என்ன அறிகுறிகளை கவனிக்க வேண்டும்?
காய்ச்சல், இருமல் மற்றும் மூக்கடைப்பு ஆகியவை H M P V வைரஸின் பொதுவான அறிகுறிகளாகும். மிகவும் கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சுத் திணறல் ஏற்படலாம். சோர்வு, தொண்டை வலி மற்றும் தசை வலி ஆகியவை அடிக்கடி காணப்படும். சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடி மருத்துவ கவனிப்பு மிகவும் முக்கியமானது.
H M P V virus ஏற்கனவே சில உடல்நலப் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட சிலருக்கு சிக்கல்களை ஏற்படுத்துமா? அல்லது அனைத்து வகையான மக்களுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்துமா டாக்டர்?
ஆம், H M P V virus குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது நிமோனியாவை ஏற்படுத்தும். பலவீனமான நோயெதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்கள் சிக்கல்களுக்கு அதிக ஆபத்தில் உள்ளனர். சுவாச ஆதரவுக்காக கடுமையான சந்தர்ப்பங்களில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படலாம். கடுமையான விளைவுகளைத் தடுக்க சரியான நேரத்தில் நோயறிதல் மற்றும் சிகிச்சை அவசியம்.
டாக்டர், H M P V virus எப்படி, எந்த வகையில் பரவுகிறது?
H M P V virus இருமல், தும்மல் அல்லது பேசும் போது சுவாசத் துளிகள் மூலம் பரவுகிறது. அசுத்தமான இடங்களைத் தொட்டு பின்னர் உங்கள் முகத்தைத் தொடுவது மூலம் பரவும். நெரிசலான இடங்கள் தொற்றுநோய்க்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன. எளிமையான சுகாதார நடைமுறைகள் H M P V virus பரவலை கணிசமாகக் குறைக்க உதவும்.
டாக்டர், H M P V வைரஸால் பொது சுகாதார சூழல்களில் என்னென்ன சிக்கல்கள் உள்ளன?
வைரஸ் பிரச்சினைகள் பெரும்பாலும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களை, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களை பாதிக்கிறது. சுவாச நோய்களின் உச்சகட்ட பிரச்சினையின் போது இது ஒரு முக்கியமான சுமையாக இருக்கும். தற்போது வைரஸ் தொடர்பான தடுப்பூசி இல்லாததால் இந்த வைரஸ் சிக்கலை நிர்வகிப்பது மிகவும் சவாலானது. இந்த ஆபத்தான வைரஸ் தாக்கத்தை குறைப்பதற்கு பொது விழிப்புணர்வு மற்றும் சுகாதார தடுப்பு நடவடிக்கைகள் முக்கியமாகும்.
டாக்டர், வைரஸ் தொற்று ஏற்படாமல் இருக்க மக்கள் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கலாம்?
சோப்பு மூலம் அடிக்கடி கைகளை கழுவுவது மிகவும் பயனுள்ள முன்னெச்சரிக்கையாகும். பொது இடங்களில் முகமூடிகளைப் பயன்படுத்த வேண்டும் மற்றும் வைரஸ் பாதிக்கப்பட்ட நபர்களுடன் நெருங்கிய தொடர்பைத் தவிர்க்க வேண்டும். வெளியில் இருந்து வீட்டிற்கு சென்றடையும் போது சோப்பு அல்லது சானிடைசர் மூலம் நம் உடலில் பொதுவாக தொட்ட இடங்களை கிருமி நீக்கம் செய்யவும் அல்லது நன்றாக சோப்பு போட்டு குளித்தல் நல்லது. தேவையில்லாமல் சுற்றித் திரிவதைத் தவிர்த்து வீட்டிலேயே இருக்க வேண்டும் மற்றும் வைரஸ் தொடர்பான அறிகுறிகளை நீங்கள் உணர்ந்தால் மருத்துவரை உடனே அணுகவும்.
டாக்டர், தனிப்பட்ட சுகாதார ஆலோசனைகளைப் பற்றி விவாதிப்போம். H M P V வைரஸிலிருந்து தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்?
குழந்தைகள் தவறாமல் கைகளைக் கழுவுவதை உறுதி செய்து மற்றவர்களின் பொருட்களைப் பயன்படுத்துவதைத் தவிர்க்க வேண்டும். இருமல் அல்லது தும்மும் போது வாயை மூடிக்கொள்ள குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வைரஸ் பரவும் காலங்களில் அவர்களை நெரிசலான பகுதிகளிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். மூச்சுத் திணறல் அல்லது அதிக காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தோன்றினால் மருத்துவ உதவியை முன்கூட்டியே நாடுங்கள்.
டாக்டர், இந்த H M P V virus தொடர்பாக பெண்கள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் என்னவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்?
கர்ப்பிணிப் பெண்கள் நல்ல சுகாதாரத்தை பேண வேண்டும், ஆற்றல்மிக்க உணவுகளை உட்கொள்ள வேண்டும், நெரிசலான இடங்களைத் தவிர்க்க வேண்டும். அவர்கள் சுவாச அறிகுறிகளை எதிர்கொண்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஆரோக்கியமான உணவு மற்றும் போதுமான தண்ணீர் உட்கொள்ளுதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
பொதுவாக வைரஸ் பிரச்சனைகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய முதியவர்களின் சுகாதார பராமரிப்புகளை எவ்வாறு நிர்வகிக்கலாம் டாக்டர்?
வயதானவர்கள் நோய்வாய்ப்பட்ட நபர்களுடன் நெருங்கிய தொடர்பைத் தவிர்க்க வேண்டும். முகமூடிகளைப் பயன்படுத்துதல் மற்றும் சத்தான உணவை உட்கொள்வது ஆகியவை அபாயங்களைக் குறைக்க உதவும். வயதானவர்களுக்கு வழக்கமான உடல்நலப் பரிசோதனைகள் அவசியம். எந்தவொரு உடல்நல சிக்கல்களையும் முன்கூட்டியே கண்டறிவதை இது உறுதி செய்கிறது.
பொது இடங்களில் அல்லது அலுவலகங்களில் நேரத்தை செலவிடும் உழைக்கும் மக்களுக்கு H M P V virus தொடர்பான சுகாதார ஆலோசனைகள் என்ன டாக்டர்?
சோப்பு அல்லது சானிடைசர் மூலம் கைகளை கழுவ பயன்படுத்த வேண்டும் மற்றும் பணிநிலையங்களை அடிக்கடி கிருமி நீக்கம் செய்ய வேண்டும். நெரிசலான இடங்களில் முகமூடிகளை அணிந்து உங்கள் முகத்தை கையால் தொடுவதைத் தவிர்க்கவும். குறிப்பாக உணவுக்கு முன் கைகளை நன்றாகக் கழுவ இடைவேளை எடுத்துக் கொள்ளுங்கள். சக ஊழியர்களையும் மற்றவர்களையும் பாதுகாக்க நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வீட்டிலேயே இருங்கள்.
H M P V வைரஸிற்கான தடுப்பூசிகள் அல்லது சிகிச்சைகளை உருவாக்குவதில் ஏதேனும் முன்னேற்றம் உள்ளதா டாக்டர்?
ஆம், H M P V வைரஸ்க்கு தடுப்பூசிகள் மற்றும் வைரஸ் எதிர்ப்பு மருந்துகளை உருவாக்குவதற்கான ஆராய்ச்சி நடந்து வருகிறது. பல தடுப்பூசி நிபுணர்கள் மருத்துவ ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். ஆனால் அது தொடர்பான தடுப்பூசி மற்றும் சிகிச்சைகள் இன்னும் கிடைக்கவில்லை. சுகாதாரப் பாதுகாப்புத் துறைகள், பொது சுகாதார உத்திகள் தற்போது வைரஸ் பிரச்சினையிலிருந்து ஆரம்பகால சுகாதாரப் பராமரிப்பில் கவனம் செலுத்துகின்றன. இந்த துறையில் சிறந்த முன்னேற்றங்கள் H M P V வைரஸின் தாக்கத்தை கணிசமாகக் குறைக்கும்.
டாக்டர், இறுதியாக H M P V virus தொடர்பா பொதுமக்களுக்கு என்ன சுகாதார ஆலோசனைகள் வழங்க விரும்புகிறீர்கள்?
பொது மக்கள் தனிப்பட்ட மற்றும் சமூக சுகாதாரத்தை பராமரிப்பதில் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். கை கழுவுதல் மற்றும் முகமூடியை பயன்படுத்துதல் போன்ற எளிய முன்னெச்சரிக்கைகள் மூலம் H M P V virus தடுக்கக்கூடியது. முறையான சுகாதார சிகிச்சைகள் மற்றும் சுகாதார உணவுகள் மூலம் பாதிக்கப்படக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் ஒன்றாக அக்கறை கொண்டால் H M P V virus பரவுவதைக் குறைத்து பொது சுகாதாரத்தை நாம் பாதுகாக்கலாம்.
மிக்க நன்றி டாக்டர். ஆரோக்கியம் தொடர்பாக முக்கியமான தலைப்பில் விழிப்புணர்வை வழங்கியதற்கு. எங்கள் பார்வையாளர்கள் இந்த விவாதத்தை பயனுள்ளதாகவும் நடைமுறை ரீதியாகவும் பார்த்தார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி பாலா. இந்த ஆரோக்கிய தகவலைப் பகிர்ந்ததில் மகிழ்ச்சி. நாம் அனைவரும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்போம்.
நேயர்களே, Doctors Desk நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள். மேலும் சமீபத்திய மருத்துவம் தொடர்பான விவாதங்களுக்கு எப்போதும் எங்களுடன் இணைந்திருங்கள்.